அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். SRI PADMASINI JODHIDAM சார்பாக இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஜோதிட தலைப்பு ஜோதிடத்தில் உலக உணவு தினம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினாறு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஒவ்வொரு வருஷமும் பதினாறாம் தேதி அக்டோபர் மாதம் அந்தந்த வருடங்களில் கொண்டாடப்படுறது என்ன அப்படின்னா உலக உணவு தினம் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். அதாவது உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இந்த மூணுமே ஒருத்தருக்கு அத்தியாவசியமான அவசியமான ஒன்று. இதில் இந்த எதுக்காக உலக உணவு தினம் அப்படின்னு கொண்டாடணும் அப்படின்னா, நாம் வந்து விவசாயிகளுக்கு ஒரு மதிப்பு கொடுக்கணும். விவசாயிகள் நிறைய பேர் பார்த்திங்கன்னா கிராமத்தை விட்டு நகரத்துக்கு வந்துடுறாங்க, வேலை தேடி வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா இப்படி பார்த்துட்டே இருந்தால் அப்போது என்ன ஆகும், அங்கே விவசாயம் நின்று போயிட்டு அதுக்கப்புறமா நமக்கு தேவையான உணவுகள்லாம் ஒரு காலத்தில் இல்லாமல் போய்விடும். இதுக்காகவே என்ன அப்போவே சொல்லிட்டாங்க, உலக உணவு தினம்னு ஒன்று இருக்கணும், கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி ஒரு நடைமுறைக்கு அதை கொண்டு வந்தாங்க. சரி, இப்போ இந்த உலக உணவு தினம் அன்னைக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்றத முக்கியமாக நாம் தெரிஞ்சுக்கணும். சில பேருக்கு பிறந்த நாள் கொண்டாடுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பிறந்த நாள் கோலாகலமாக கொண்டாடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சில பேர் இறந்த தினம் அப்படின்னா அந்த இறந்த தினத்துக்கு திதி அப்படின்னு வச்சு கொண்டாடுவாங்க. வருஷம் வருஷம் அந்த நம்ம சொல்கிறோம் இல்லையா, பஞ்சாங்கத்தில் நாலு நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், வளர்பிறையா தேய்பிறை திதியா எந்த இதுன்னு சொல்லி பார்த்து தமிழ் மாதம் என்னன்னு பார்த்து அதில் தான் நம்ம வந்து வருஷ திதிக்கு வச்சு கொண்டாடுவாங்க. பித்ருக்கள் மூதாதையர்களுக்கு தேவசம் பண்ணுறது, திதி கொடுக்குறது, அதெல்லாம் இதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. இப்போது ஒரு சில கலாச்சாரத்தில் இதை பண்ணுவாங்க, ஒரு சில பேருக்கு அதெல்லாம் கலாச்சாரம்ன்றது கிடையாது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, காமனாக இந்த உலக உணவு தினம்னு இருக்கு இல்லையா, இந்த உலக உணவு தினம் அன்னைக்கு ஒரு காமனாக நம்ம வந்து ஒரு காமன் டே அப்படி வச்சு அன்னைக்கு வந்து நம்ம உணவு கொடுக்கலாம். அது சில பேருக்கு இது பண்ணுறதுக்கு நீங்கள் பிறந்த நாளுக்கு கொண்டாடுற பர்பஸுக்கு நீங்கள் பண்ண முடியல, ஏதோ சூழ்நிலையில் பண்ண முடியல, இல்லை அதை மாதிரி ஒரு இறந்த மூதாதையர்களுக்கு உங்களால் திதி தவசம் செய்ய கொடுக்க முடியல, நினைவு பண்ண முடியல அப்படின்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த கல்லறையில் போய் மலர் வளையம் வச்சுட்டு மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சுட்டு வருவாங்க. இல்லை அந்தந்த கலாச்சார முறைப்படி செஞ்சுட்டு வருவாங்க. அது மாதிரிலாம் இருக்குது இல்லையா.
அவர்களுக்கு உணவுன்னு ஒன்று கொடுக்கணும். அந்த உணவு எப்படி கொடுக்கறது அப்படின்றது, என்ன உணவு கொடுக்கணும் அது ஒன்று இருக்குது. இதை வந்து நாம் ஒரு ஜோதிட வடிவத்தில் இதை ஆய்வு செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஜோதிடத்தில் உலக உணவு தினம், இன்றைக்கி வந்து உலக உணவு தினம், அது சரி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இது இன்றைய கோச்சாரம். இன்னைக்கு கிரகங்கள் இப்போ இருக்கிற கோச்சாரம் இதான். லக்னம் விருச்சிக லக்னம், கும்ப ராசியிலே ராகு, மீனம் ராசியிலே சனீஸ்வரர், மிதுனம் ராசியிலே குரு, கடகம் ராசியிலே ஆட்சி வீட்டில் சந்திரன், சிம்ம ராசியிலே பகைஸ்தானத்தில் கேது, கன்னி ராசியிலே சுக்கிரன் நீசம், அதாவது வலு குறைஞ்சி பலம் குறைஞ்சிருக்காரு. சூரியன் இங்கே கன்னி ராசியிலே இருக்க, புதனும் செவ்வாயும் துலாம் ராசியிலே இருக்கிறார்கள். இதுதான் இன்றைய கோச்சாரம். இதெல்லாம் நான் ஏன் பார்த்து செய்யணும்? நான் ஏதாவது ஒரு உணவு சாப்பிட்றதுக்கு உணவு தானே கொடுக்கணும். அரிசியை கொடுக்குறேமே, கோதுமையை கொடுக்கலாமே, கோதுமையை உணவாக கொடுக்கலாமே. எது கொடுத்தால் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகப்படி எது கொடுத்தால் உங்களுக்கு பூர்வ புண்ணியமும் சரியாகணும். அஞ்சாவது ஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதுவும் அக்குமுலேட் ஆகிருக்கிற பாவம் புண்ணியம் நிகர லாபம் இருக்கு இல்லையா, அதை மாதிரி அதுவும் உங்களுக்கு வலுவாகணும். அதே நேரத்தில் கொடுக்கறது புண்ணியம் சேரக்கூடியதாக இருக்கணும். ஏனோ தானோன்னு கொடுத்து சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கொடுத்துருவாங்க, இந்த பக்கம் வந்து அதை பிரபலப்படுத்துவாங்க, நான் இதை பண்ணேன் இதை பண்ணேன்னு. ஸோ இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இதை கொடுத்தாருன்னா அது வந்து உங்களுக்கு பலன் கொடுக்கும், புண்ணியம் நிறைய சேரும். எந்த தானியத்தை கொடுக்கணும்? இப்போ சூரியனுக்கு வந்து சூரியனுடைய வீடாக இருந்தால், அது நான் சொல்ல போகிறது, சூரியனாக இருந்தால் கோதுமை, சந்திரனாக இருந்தால் அரிசி, செவ்வாயாக இருந்தால் துவரை துவரம்பருப்பு, புதனாக இருந்தால் பாசிப்பயிறு பருப்பு, குருவாக இருந்தால் கடலை, சுக்கிரனாக இருந்தால் மொச்சை, சனியாக இருந்தால் சனீஸ்வரனாக இருந்தால் எள்ளு, கருப்பு எள்ளு. அப்போது ராகு கருப்பு உளுந்து, கேது கொள்ளு. இதெல்லாம் வந்து அந்தந்த கிரகங்களுக்கு உண்டான தானியத்தை கொடுத்தால் தானமாக கொடுக்கணும், அதுதான் விசேஷம் அப்படின்னு சொல்லி இன்றைய கோச்சாரத்தில் இங்கே இப்படி இருக்கு. இப்போ ஒருத்தருடைய ராசி துலாம் ராசின்னு வச்சுக்கோங்க. அவருடைய ராசி துலாம் ராசி. அப்போ துலாம் ராசி அப்படின்னா சந்திரன் எங்கே இருப்பார்? சந்திரன் எங்கே இருக்காரோ அதுதானே ராசி. துலாம்னு சொல்லிட்டேன் இல்லையா? இதுதான் துலாம். அப்போது இந்த இடத்திலிருந்து இந்த இடத்திலிருந்து அன்றைய கோச்சாரத்தில், அதாவது என்றைக்கு ஜோதிட இது உலக உணவு தினம் கொண்டாடப்படுகிறதோ, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு கிரகங்கள் இருக்கிற நிலை இது. இப்போ சந்திரன் எங்கே இருக்காரு? கடகத்தில் இருக்காரு. அப்போ துலாம் ராசியிலிருந்து நாம் பார்க்கும்போது துலாம்லேருந்து பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பத்து பத்தாவது இடம். பத்தாவது இடத்துல அங்கே சந்திரன் இருக்கார். ஸோ இந்த சந்திரன்ல இருந்து பிறப்பு ஜாதகத்திலே சந்திரன் இருக்கிற இடத்துல இருந்து கோச்சார ஜாதகத்திலே சந்திரன் இருக்கிற இடம் வரையும் எண்ணும்போது அது எந்த ஸ்தானம் வருதுன்னு பார்க்குறோம். அது எந்த ஸ்தானம் வருது அப்படின்னு வரும்போது மொத்தம் பத்து. பத்தாவது இடம் என்னது? தொழில் ஸ்தானம். அப்போ தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு தொழில் நல்லா வியாபாரம் பண்ணுறது, பிஸ்னஸ் பண்ணுறது, ஜாபில் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வளர்ச்சி கொடுக்கும் உங்களுக்கு. அது அபரிமிதமான வளர்ச்சி கொடுக்கும். ப்ரமோஷன் கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். ப்ரமோஷன் கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி அந்த போது அந்த துலாம் ராசிக்காரர் இன்றைய தினத்தில் அவர் எங்கே கொடுக்குறார்? இப்போ பத்தாவது இடமாக இருக்கக்கூடிய இந்த கடகம் ராசியிலே இருக்கக்கூடிய சந்திரன் கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு. அப்போ வடக்கு திசையிலே ஏதோ ஒரு நீங்கள் கோவிலுக்கு போகலாம், ஒரு ஸ்கூலுக்கு போகலாம், சர்ச்சுக்கு போகலாம், ஏதோ ஒரு இடம் அங்கே வந்து எங்கே மக்கள் நிறைய பேர் கூடியிருக்கிறார்களோ, உணவு இல்லாமல் உணவுக்காக அவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க இல்லைங்களா? இப்போ கோயிலுக்கு போனோன்னா நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க அந்த இடத்துல அந்த திசைக்கிட்ட நம்ம போகணும். நீங்கள் இப்போ கிழக்கு திசையெல்லாம் போய் கொடுக்கணுன்றது இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த இதை பொறுத்த வரையும் கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு. ஸோ வடக்கு சைடில் அங்கே கொடுக்கணும். இது வந்து இப்படியே சொல்கிறது உண்டு. இங்கேருந்து இது வரையும் கிழக்கு, இது தெற்கு, இது மேற்கு, இது வடக்கு. ஆனால் கிரகங்கள் பொறுத்தவரையும் இந்த ராசி பொறுத்தவரையும் கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு. ஸோ அப்போ வடக்கில் இருக்கிற இடத்துல அங்கே போய் குறைந்த பட்சம், இது வந்து எத்தனாவது இடம் வந்தது? பத்தாவது இடம். குறைந்தபட்சம் ஒரு பத்து பேருக்காவது உணவு கொடுத்தால் நல்லது.
பத்து பேருக்கு உணவு கொடுத்தா பத்தாயிரம் பேருக்கு உணவு கொடுத்ததாக அர்த்தம். அவ்வளோதான். இதுதான் அது சிம்பிளான லாஜிக் இது. ஸோ இப்படி வந்து நான் அவர்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய இடம் என்ன ராசியை குறிக்கிறதோ அந்த ராசியிலிருந்து உலக உணவு தினம் கொண்டாடப்படும் நாளன்று சந்திரன் எந்த ராசியிலே இருக்கிறாரோ அதுவரையும் கணக்கு பண்ணி அத்தனை பேருக்கு மினிமம் கொடுக்கணும். அந்த டைரக்ஷன்ஸில் போய் கொடுத்தால் உங்களுக்கு அபரிமிதமான புண்ணியங்கள் கிடைக்கும். இப்போ இது பத்தாவது இடம் தொழில் ஸ்தானம். இப்போ அதே இது வந்து உதாரணத்துக்கு சந்திரன் இங்கே இருக்கார். அப்போ என்ன ஆகும்? ஒன்று ரெண்டு மூணு நாலு. நாலுன்றது என்னது? வீடு, வாகனம், இதெல்லாம். அப்போ அதெல்லாம் நிறைய பேருக்கு வீடு யோகமே இல்லாமல் இருக்கும். அவங்களுக்கு வீடு கட்டுற யோகம் கிடைக்கும். சீக்கிரமாக வீடு கட்டுவார்கள். நல்ல ஒரு வண்டிகள், வாகனங்கள்லாம் நிறைய பேர் வாங்குவாங்க. அதெல்லாம் வந்து அந்த யோகங்கள் கிடைக்கும், சீக்கிரமாக நடக்கும். அவ அது மாதிரி இந்த உலக உணவு தினத்தில் விவசாயிகள் அவர்களை நாம் மனசால கண்டிப்பாக ஒரு நன்றியை அவர்களுக்கு நாம் சொல்லணும். இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து விவசாயிகள், ஃபார்மர்ஸ், அவங்க அத்தனை பேருக்கும் நாம் நன்றியை சொல்லி இந்த உலக உணவு தினத்தை ஜோதிடம் மூலமாக நாம் எந்த தானியத்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ என்ன இந்த இடம் வருது? சந்திரன் வந்து இங்கே இருக்கு. சந்திரனுடைய ஆட்சி வீட்டிலேயே சந்திரனே இருக்கிறதுனால கொடுக்கக்கூடிய தானியம் அரிசி. அரிசி தானியம் கொடுக்கிறது நல்லது. இதே இது இந்த இடத்துல இப்போ சந்திரன் வந்து இங்கே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சந்திரனுடைய வீட்டிலேயே சந்திரன் இருக்காரு. இதே இது சூரியனுடைய வீட்டிலே, அதாவது சிம்ம ராசியிலே சந்திரன் வர்றாருன்னு வச்சுக்கோங்க. இப்படியே போட்டுன்னு வரும்போது அப்போ என்ன வரும்? பதினோராவது இடம் லாபஸ்தானம். லாபஸ்தானத்திலே சூரியனுடைய வீட்டிலே சந்திரன் இருக்கிறார் அப்படின்னு வரும்போது அப்போ சூரியன் வீட்டில் சந்திரன் இருக்கார். அப்போது ரெண்டு தானியமாக கொடுக்கலாம். ஒரு கோதுமை ப்ளஸ் அரிசி சேர்ந்து கொடுக்கலாம். ஒரு ஸ்வீட்டு ஒரு சேவரி அப்படி கொடுக்கலாம். இதை மாதிரி பண்ணும்போது அவர்களுக்கு நிறைய புண்ணியங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இன்றைய உலக உணவு தினத்தில் அனைத்து விவசாயிகளுக்கும் நாம் முதற்கண்ணாக நன்றியை தெரிவித்து கொண்டு, விவசாயிகள் இல்லைன்னா அவங்க சேத்துல காலை வைக்கலன்னா நம்ம சோத்துல கை வைக்க முடியாது. இது நிறைய படங்கள்லேயும் நிறைய வ- எழுத்தாளர்களும் சொன்ன வசனம்தான்.
அதனால் இதை நம்ம நினைவு கூர்ந்து அவர்களுக்கு ஒரு நன்றியை சொல்லி இன்றைய உலக உணவு தினத்தை நாம் கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி ஜோதிடத்தில் உலக உணவு தினம். இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பிடித்திருக்கும். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் கொடுங்க. ஏதாவது கமெண்ட் கொடுக்கணுன்னாலும் கமெண்ட் கொடுங்க. உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.